அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group-4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பொது தமிழ் ஆரம்பிச்சிருக்கோம். பொது தமிழில் மொத்தம் 7 யூனிட் இருக்குது. நாம் 7வது யூனிட்டை ஆரம்பித்து போய்கிட்டு இருக்கோம். 7வது யூனிட்டில் முதலாவதாக திருக்குறள் தொடர்பான செய்திகள், இரண்டாவது அறநூல்கள் தொடர்பான செய்திகள், மூன்றாவது தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் பார்த்து முடிச்சுட்டு ஒவ்வொரு தமிழ் சான்றோர்கள் வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம கடைசி காணொலியில் முடியரசன் தொடர்பான செய்திகள் பார்த்துருந்தோம். முடியரசன் முடிச்சிட்டோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருக்கும் தமிழ் சான்றோர் தமிழ் ஒளி. தமிழ் ஒளி பாடப்பகுதிக்கு உள்ளே உள்ள தகவல்கள். இவருடைய இயற்பெயர் விஜயரங்கம். ஊர் புதுவை, அதாவது தென்னார்காடு மாவட்டம் குறிஞ்சிப்பாடியை அடுத்த ஆடூர் அப்படிங்கிற ஊரில் தான் பிறந்திருக்காரு. காலம் 21/9/1924லேருந்து 24/3/1965 வரைக்கும். பெற்றோர் சின்னையா, செங்கேனி அம்மாள். பாரதியாரின் வழித்தோன்றல், பாரதிதாசனின் மாணவர். எழுதிய நூல்கள் பார்த்தோம் அப்படின்னா நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காப்பியம் அப்படிங்கிறது இவர் எழுதிய நூல்கள். அடுத்ததாக 9ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் பட்டமரம் அப்படிங்கிற தலைப்பில் உள்ள பாடல் ஒரே ஒரு பாட்டு தான் இருக்குது. மொட்டை கிளையோடு நின்று தினம் பெருமூச்சு விடும் மரமே, வெட்டப்படும் ஒரு நாள் வருமென்று விசனம் அடைந்தனையோ அப்படிங்கிற ஒரு பாட்டை எழுதியிருக்காரு. இப்பாடல் தமிழ் ஒளியின் கவிதைகள் அப்படிங்கிற நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. அடுத்ததாக பாடப்பகுதிக்கு வெளியே கவிதைகள் மட்டுமல்லாது கதைகள், கட்டுரைகள், இலக்கிய திறனாய்வுகள், மேடை நாடகங்கள், குழந்தை பாடல்கள் என பல பரிமாணங்களில் எழுதியிருக்காரு. திராவிட கழக தொண்டனாக இருந்து பிற்காலத்தில் பொது உடைமை கழக தோழராக வளர்ந்தவர். தலித் மக்களின் இழிநிலை கண்டு சமூகத்தில் நிலவும் சாதிய வேறுபாடுகளையும் சாடி கவிதை எழுதியிருக்காரு. பட்டுராசு என்று செல்லமாக இவர் அழைச்சாங்க. தொடக்க கல்வி பார்த்தோம் அப்படின்னா புதுவை முத்தியால்பேட்டை நடுநிலை பள்ளியில் படிச்சிருக்காரு. உயர்கல்வி கலவை கல்லூரியில் படிச்சிருக்காரு. மாணவராக இருந்தபோதே பாரதியார், பாரதிதாசன் கவிதைகளில் மனதை பறிகொடுத்தார். நாள்தோறும் குயில் தோப்புக்கு சென்று பாரதிதாசனிடம் தாம் எழுதிய கவிதைகளை படித்து காட்டி பாராட்டு பெற்றிருப்பார். திராவிட கழக மாணவர் மாநாட்டில் கலந்து கொண்டு பாரதிதாசன் கொடுத்து அனுப்பிய வாழ்த்து கவிதையை படிச்சிருக்காரு. பாரதிதாசனின் பரிந்துரையின் அடிப்படையில் தான் கரந்தை தமிழ் கல்லூரியில் மாணவராக இவரை சேர்க்கப்பட்டார்.
1949 புதுவை தொழிலாளிகளுக்கு கோவை தொழிலாளியின் கடிதம் அப்படிங்கிற கவிதையை எழுதியிருக்காரு. நிலை பெற்ற சிலை, வீராயி, மேதின ரோஜா ஆகிய 3 காவியங்களும் தலித்து மக்களை பற்றியது. வீரகாவியத்தில் கதை தலைவி வீராயி ஒரு தலித்து பெண்ணாக காட்டப்படுகிறாள். 5 சிறுகதை தொகுதிகளை இவர் எழுதியிருக்காரு. இவரின் சிறுகதைகளில் வரும் பாத்திரங்கள் பெரும்பாலும் தலித்துகள், தொழிலாளர்கள், போராளிகள் என அடித்தட்டு மக்களையே இவர் எழுதியிருக்காரு. தாமரை என்னும் இலக்கிய இதழில் வனமலர் என்னும் தலைப்பில் சில உருவக கதைகளையும் எழுதியிருந்தார். 50களின் இறுதியில் திரைப்படத்துறையில் இவர் கால் பதித்தார். உலகம் என்னும் திரைப்படத்தில் ஒரு பாடலும், அலாவுதீன் அற்புத விளக்கு அப்படிங்கிற ஒரு படத்தில் ஒரு பாட்டும் எழுதியிருக்காரு. எவரெஸ்ட் மலை உச்சியில் தேசிய கொடி ஏற்றி சாதனை படைத்த தேன் சிங்கை பாராட்டி கவிதை எழுதியிருப்பார். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி சுரங்கம் தொடங்கி மின் உற்பத்தி நிலையம் அமைத்த போதும் கவிதை படைத்தார். சோவியத் யூனியன் புட்னிக் என்னும் விண்கலத்தை ஏவிய போது அதை வரவேற்று அணுகுண்டு அச்சுறுத்தலை எதிர்த்தும் கவிதை எழுதியிருக்காரு. சக்தி நாடக சபாவுக்காக சிற்பியின் காதல் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை எழுதினார். அந்த கதை வணங்காமுடி அப்படிங்கிற பெயரில் திரைப்படமாகவும் வெளியில் வந்திருக்கு. இவருடைய புனைப்பெயர்களும் இதழ்களும் அப்படி பார்க்குறோம். விஜயரங்கன் அப்படிங்கிறது பெயர், தமிழ் ஒளி அப்படிங்கிறது இவருடைய சிறப்பு பெயர். தமிழ் ஒளி, விஜயரங்கம், விஜயன், சி வி ரா, அதாவது சி விஜயரங்கன் அப்படிங்கிறத சுருக்கமாக சி வி ரா அப்படின்னு அவர் பெயரை அவரே மாற்றிக்கிறார் என்பன அவருடைய புனை பெயர்கள். முன்னணி, புதுமை இலக்கியம், சாட்டை போன்ற இதழ்களில் பணியாற்றினார். சனயுகம் அப்படிங்கிற திங்கள் இதழை நடத்தி மார்க்கிய கருத்துக்களை பரப்பியிருக்கிறார். ஜனயுகம், சனயுகம் அப்படிங்கிறது அதுதான் இவர் திங்கள் இதழ் அப்படின்னா மாத இதழ் இதை இவர் நடத்தினது. மாணவர் பருவத்தில் திராவிட நாடு, குடியரசு, புதுவாழ்வு ஆகிய திராவிட இதழ்கள்லையும் இவர் கவிதை எழுதியிருக்காரு. மூவா, எழுத்தாளர் பூவண்ணன், விந்தன், ஜெயகாந்தன் போன்றோர் தமிழ் ஒளியை பாராட்டியிருப்பாங்க. மா சு சம்பந்தம் என்பவர் தமிழ் ஒளியின் கவிதைகளை தொகுத்து வெளியிட்டிருப்பார். சே து சஞ்சீவி என்பவர் தமிழ் ஒளியின் கவிதைகளை தொகுத்து வெளியிட்டிருப்பார். அடுத்ததாக பிற செய்திகள் பார்க்கும்போது, தொடக்க காலத்தில் திராவிடர் கழகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் பொது உடைமை கருத்துக்களை உயிர் மூச்சாக கொண்டிருந்தார். மக்கள் வாழ்வு உயர இலக்கியங்கள் பயன்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இவருடைய கொள்கை. ஒரு கவிஞன் வாழ்வதற்கு அடையாளமே அவனுடைய படைப்புகள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திலும் இவர் உறுப்பினராக இருந்துள்ளார். அப்போ இதுவரைக்கும் நாம் தமிழ் ஒளி தொடர்பான செய்திகளை பார்த்தோம். அடுத்த காணொளியில் உருத்திரங்கண்ணனார் தொடர்பான செய்திகளை காணலாம். நன்றி, வணக்கம்.